உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே, அண்ணாவின் வழியில்.
ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டிக்கின்ற வகையில் கழகத் தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான அண்ணன் தளபதியார் அவர்கள் ஒரு கண்டன தீர்மானத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்திலே நிறைவேற்றியது மட்டுமல்லாமல், ஒருமனதாக நிறைவேற்றியது மட்டுமல்லாமல், அதை தாண்டி இந்த சட்டத்தை எதிர்க்கின்ற வகையில் பாராளுமன்றத்தில் நீதி கிடைக்காத காரணத்தால் உச்ச நீதிமன்றத்தை அணுகி இதுக்கு ஒரு தீர்வு காணுவோம், நீதி கிடைக்கின்ற வகையில் போராடுவோம் என்ற ஒரு உரையும் அவர்கள் நிகழ்த்தியிருக்கின்றார்கள். எனவே இந்த விஷயத்தில் அவர்கள் பேசியது மட்டுமல்லாமல் தளபதியார் அவர்களும் சட்டப்பேரவையுடைய உறுப்பினர்களும் மாண்பு அமைச்சர் பெருமக்களும் கருப்பு பேட்ஜ் அணிந்து இந்த தீர்மானத்தை எல்லாம் முன்மொழிகிற போது உண்மையிலேயே சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பான இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை மீண்டும் ஒரு முறை அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். அவருக்காக காரைக்கால் மாவட்ட சிறுபான்மை நல உரிமை குழு சார்பில் ஒரு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நானும் அதே போல் நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் தம்பி நாகராஜ் அவர்களும் பல்வேறு அணிகளை சார்ந்த கழக நிர்வாகிகளும் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே காரைக்கால் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் அனைத்து அணிகளின் சார்பிலும் தலைவர் தளபதி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே.